அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வலகத் ஃபல்லல்னா பஅதன் நபியீன அலா பஅதின். நிச்சயமாக நாம் நபிமார்களில் சிலரை அவர்களில் சிலரை விட மேன்மைப்படுத்தியுள்ளோம் என இறை கூறுகிறது. 17:55. மேலும் நர்ஃபஉ தரஜாத்திம் மன் நஷா, நாம் விரும்புவோரின் பதவிகளை நாமே உயர்த்துவோம். 12:76 எனவும் திருமறை கூறுகிறது. இவ்வகையிலே குதுபுமார்களான அவதார சன்னிதானங்களின் தரங்களையும் கால நேர இட விதங்களுக்கு ஏற்ப இறை உயர்த்தியும் மேன்மைப்படுத்தியும் வருகிறது. புகழ் அனைத்தும் இறைக்கே. எனவே பொதுமக்களின் தன்மையுடையவர் அல்லர் இம்மகான்கள். இவர்களோ மக்களால் மட்டிடவோ சோதித்தறியவோ முடியாத நித்திய ஜீவ முக்தர்கள். ஏக இறை அனைவருக்கும் இப்பேரினை அள்ளி அருளுமாக. ஆனால் இன்றோ இத்தகைய மகா மேதைகளான மகான்களை ஒன்றுமே அறியாத மடமையே தலை கொண்ட மூடர் சிலர் இம்மகான்களும் எம்மை போன்றவர்களே என மிகச் சிறுமையாக கருதி குதர்க்கம் புரிகின்றனர். இது தௌஹீத் எனும் ஏகேச்சுவர ஞானத்தையும் அவர்களின் திருப்பாடுகளையும் அறியாதோரினதும் ஆதுமார்த்த அறிவிற் சிறிதேனும் ஈடுபாடு இல்லாதோரினதும் பொறாமை, குபாடம், வஞ்சகம், பாபமறியா தன்மை, அறிவின் கர்வம், உத்தியோக எடுப்பு முதலான இழி குணங்கள் உள்ளத்தில் உறைந்து கிடப்போரினதும் குதர்க்கமாகும். இப்படி கேட்போர் குதுபுமார்களினதும் மகான்கள் வலிமார்களினதும் மகான் வழி நடப்போர் சரித்திரங்களையும் மேற்கண்ட கருத்துகளையும் கள்ளமற்ற உண்மை உள்ளங்கொண்டு கற்றறிந்து மறுநீக்கி தெளிவடைவார்களாக. மகான்களின் அருட்கடாட்சத்தினையும் அடைவார்களாக. உண்மையறிந்து உய்வு பெறுவார்களாக. உத்தம சச்சிதானந்தம் எய்துவார்களாக. வீடு பேரடைவார்களாக. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப் பாதை எனும் நூலிலிருந்து.